புலமை பரிசில் பரீட்சையில் மேலாக புள்ளிகளை பெற்று
நிலைநிறுத்தியிருப்பது அந்த பிள்ளைக்குரிய பாராட்டுதலாகும். பாடசாலையினுடைய சித்தி வீதத்தையும் அதிகரித்துள்ளார்கள். அத்தோடு சித்தியடைந்த மாணவர்கள் உண்மையில் அந்த பரீட்சையினுடைய நோக்கில் ஒன்றாகிய
அனைவருக்கும் வணக்கம். நான் கோணேஸ்வரன் கிசானி. நான் புலமைப்பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளியின் மேல் சித்தியடைவதற்கு
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். வெளியாகிய புலமை பரிசில் பரீட்சையில் கிளி பூநகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயத்தினுடைய மாணவி கோணேஸ்வரன் திசானி அவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேலாக புள்ளிகளை பெற்று சிறந்த பெறுபேற்றை நிலைநாட்டியிருக்கிறார். அந்த வகையில் மாணவி திசானி அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, மாணவி திசானி அவர்களை வழிநடத்திய அதிபர் மற்றும் நல்ல முறையில் கற்பித்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்களுடைய தளம் சார்பாக நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தற்போது நீங்கள் திசானி தொடர்பான காணொளியோடு தான் இணைந்திருக்கிறீர்கள்.
வருடம் இடம்பெற்ற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் 8ஆம் மாதம் பரீட்சைக்கு தோற்றி எங்களுடைய பாடசாலையில் 14 பிள்ளைகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். அதில் ஒரு மாணவி வெட்டு புள்ளிக்கு மேல் புள்ளியை பெற்று எங்களுடைய பாடசாலையும் வெட்டு புள்ளிக்கு உட்பட்ட பாடசாலை என்ற வகையில் நிலைநிறுத்தியிருப்பது அந்த பிள்ளைக்குரிய பாராட்டுதலாகும். அத்தோடு 12 பிள்ளைகள் 70 புள்ளிகளுக்கு மேற் புள்ளிகளை பெற்று பாடசாலையினுடைய சித்தி வீதத்தையும் அதிகரித்துள்ளார்கள். அந்த வகையில் அந்த பிள்ளைகளை பாராட்டுவதோடு அந்த பிள்ளைகளுக்கு கற்பித்த ஆசிரியர்கள், ஆரம்ப பிரிவு ஆசிரியர்கள், குறிப்பாக தயாளினி, இரவு பகல் பாராது கற்பித்த ஆசிரியர் சர்மிளன் அவர்களோடு இணைந்து ஏனைய ஆரம்ப பிரிவு ஆசிரியர்களும் இந்த மாணவர்களுக்கு கற்பித்து அவர்களுடைய வெற்றிக்கும் அவர்களுடைய சிறப்பான புள்ளிகளுக்கும் பங்காற்றி இருக்கிறார்கள். அத்தோடு சித்தியடைந்த மாணவர்கள் உண்மையில் அந்த பரீட்சையினுடைய நோக்கில் ஒன்றாகிய உதவி பணத்தை பெறுவதற்குரிய தகுதியுடைய மாணவர்களாக இருப்பதனால் இந்த பரீட்சையும் அவர்கள் கிடைக்கப்பெற்ற புள்ளிகளும் இந்த பிள்ளைங்களோட தொடர்ச்சியான மேற்கல்விகளுக்கு வாய்ப்பாகவும் உதவியாகவும் அமையும் என்று கூறுவதில் பெருமையடைகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கோணேஸ்வரன் கிசானி. நான் புலமைப்பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளியின் மேல் சித்தியடைவதற்கு என்னை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் என்னை வழிப்படுத்திய அதிபர் மற்றும் நம் பெற்றோர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.